இரண்டாவது நிலை நேரியல் சமன்பாடுகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். முதலில் ஒரு கணக்கு போடுவோம். 2x கூட்டல் 3 சமம் எதிர்ம 15. கணக்கு சற்று கடினமாக இருக்க வேண்டும் என்பதால் கழித்தலை சேர்த்துள்ளேன். நேரியல் சமன்பாடுகளுக்கு தீர்வு காண முதலில் செய்ய வேண்டியது மாறிகளை ஒரு பக்கமும் மாறிலிகளை மறுபக்கமும் வைப்பதாகும். இங்கு மாறாதவற்றை நாம் மாறிலிகள் என அழைக்கின்றோம். மாறிகளை எந்த பக்கம் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். நாம் இப்போது மாறிகளை இடப்பக்கம் வைத்துக் கொள்வோம். சமன்பாட்டில் ஏற்கனவே மாறி இடப்பக்கம் உள்ளது. இந்த மூன்றை மட்டும் எவ்வாறாவது வலப்பக்கம் நகர்த்த முயற்சிக்க வேண்டும். கூட்டல் மூன்றை நகர்த்த என்ன வழி? அதற்கு இரண்டு பக்கத்தில் இருந்து மூன்றை கழிக்க வேண்டும். நாம் மேற்கொள்ளும் இந்த வழி சரிதானா என்பதை தெரிந்து கொள்ள சமன்பாட்டை கவனமாக பார்க்க வேண்டும். இடது பக்கத்திலிருந்து மூன்றை கழிக்கும்போது கூட்டல் மூன்றும் கழித்தல் மூன்றும் அடிபட்டு நீங்கும். இடப்பக்கத்தில் செய்யும் அதே ஒன்றை வலப்பக்கத்தில் செய்யும் வரை நாம் செய்வது சரியாகத்தான் இருக்கும். நன்றாக கவனியுங்கள். சமன்பாட்டில் ஒரு பக்கம் செய்வதைத்தான் மறுபக்கமும் செய்தாக வேண்டும். இப்போது மூன்றுகள் அடிபட்டு இடப்பக்கம் 2x ஆக சுருங்கி 2x சமம் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 15 கழித்தல் 3 என்று ஆகிறது. அதாவது 2xக்கு அடைப்புக்குறிக்குள் கழித்தல் 18 சமமாகின்றது. இப்போது நாம் இரண்டாவது நிலை கணக்கிலிருந்து முதல் நிலைக்கு வந்துள்ளோம். இனி இரு பக்கத்தையும் 2x, அதாவது இரண்டின் அடைப்புக்குறிக்குள் 2ன் கீழ் 1 தலைகீழ் பின்னத்தால் அடைப்புக்குறிக்குள் 1ன் கீழ் 2ஆல் பெருக்கப் போகிறோம். சிலர் இதை 2ஆல் வகுக்கலாம் எனவும் கூறுவர். நாம் எப்பொழுதும் தலைகீழ் பின்னத்தால் பெருக்குவதையே விரும்புகிறோம். குணகம் பின்னமாக இருப்பின் இதுவே எளிய வழி. இருந்தாலும் இரு வழிகளும் சரிதான். 1ன் கீழ் 2ஆல் 2xஐ பெருக்க கிடைப்பது 1x. X சமம் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 18 கீழ் 2. அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 18 கீழ் 2 என்பது கழித்தல் 9க்கு சமம். என்ன தெளிவாக புரிந்ததா? சரி வாங்க இன்னொரு கணக்கை செய்து பார்க்கலாம். அதாவது நாம் முதலில் செய்த கணக்கின் தீர்வு சரியா என பார்ப்போம். முதலில் நாம் எடுத்துக்கொண்ட சமன்பாடு 2x கூட்டல் 3 சமம் எதிர்ம 15. 2ஆல் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 9ஐ பெருக்கி 3ஐ கூட்டினால், அதாவது அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 18உடன் 3ஐ கூட்டினால் நமக்கு கிடைப்பது எதிர்ம 15க்கு சமம். முதலில் செய்த சமன்பாட்டில் சொல்லியிருந்த எதிர்ம 15 தான் நமக்கு கிடைத்த விடை. ஆக சமன்பாடு சரிதான். கணக்கின் விடையை சரிபார்க்க முடிவதே அட்சர கணிதத்தின் சிறப்பு. சரி, மேலும் ஒரு கணக்கை எடுத்து பார்ப்போம். இம்முறை பின்னங்களை கொடுத்து கணக்கை கடினமாக்கியுள்ளேன். இதை எப்படி செய்ய போகிறீர்கள் என பார்ப்போம். இதுதான் கணக்கு. அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/2 அடைப்புக்குறிக்குள் x கூட்டல் 3/4 சமம் 5/6. ஏற்கனவே நாம் தீர்வு செய்த மாதிரியே தான் இதையும் செய்ய போகிறோம். முதலில் 3/4 இடப்பக்கத்திலிருந்து வெளியே எடுப்போம். நீங்களே செய்ய விரும்புகிறீர்களா? காணொலியை நிறுத்திவிட்டு செய்து பாருங்கள். சரி, நாம் தொடரலாமா? 3/4 எடுப்பதற்கு 3/4 இரு பக்கத்திலிருந்தும் கழிப்போம். இடப்பக்கத்தில் உள்ள 3/4 அடிபட்டு நீங்கும். அப்படியானால் நமக்கு கிடைப்பது அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/2 x சமம் 5/6 கழித்தல் அடைப்புக்குறிக்குள் 3/4. வலப்பக்கத்தில் பின்னத்திலிருந்து பின்னத்தை கழிக்க வேண்டும். பின்னங்களின் கீழ்ப்பகுதி எண்கள் 6, 4இன் சிறும பொது மடங்கு அதாவது எல்சிஎம் 12, மேல் பகுதி 5, 3. இப்போது 10 மற்றும் 9 ஆகும். 10 கழித்தல் 9 ஆகிறது. நமக்கு கிடைக்கும் விடை அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/2 x சமம் 1/12. நாம் தவறு செய்யவில்லை என நினைக்கிறேன். நாம் கணக்கை விரைவில் செய்ததால் மேலே சொன்னது குழப்பமாக இருக்கக்கூடும். எனவே மீண்டும் பின்னங்களின் கூட்டல் கழித்தல் வழிகளை பார்ப்போம். எக்ஸின் குணகம் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/2 இப்போது எடுப்போம். இது முதல் நிலை சமன்பாட்டு கணக்கு. எக்ஸின் மதிப்பை அறிய எக்ஸை அடைப்புக்குறிக்குள் 1/2 அடைப்புக்குறிக்குள் எக்ஸின் தலைகீழ் பின்னத்தால் பெருக்க வேண்டும். அதாவது இரு பக்கத்தையும் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 2/1 பெருக்க வேண்டும். இப்போது இடப்பக்கம் எக்ஸ் ஆக சுருங்கிவிட்டது. வலப்பக்கம் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 2/12 என்றாகிவிட்டது. இதை சுருக்கினால் கிடைப்பது அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/6. சரி, விடையை இப்போது சரிபார்ப்போம். கிடைத்த விடை எதிர்ம 1/6. கணக்கின் இடப்பக்கத்தில் அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/2 அடைப்புக்குறிக்குள் எக்ஸ் கூட்டல் 3/4 என்று உள்ளது. எக்ஸின் மதிப்பான அடைப்புக்குறிக்குள் எதிர்ம 1/6 xக்கு பதிலாக எழுதுவோம். அடைப்புக்குறிக்குள் கூட்டல் 1/12. இதனுடன் அடைப்புக்குறிக்குள் கூட்டல் 3/4 கூட்ட வேண்டும். கூட்டிய பின் 1/12 கூட்டல் 9/12 என்றாகிறது. அதாவது 10/12. இதை சுருக்கினால் கிடைப்பது 5/6. இதுவே நாம் எடுத்துக்கொண்ட கணக்கின் வலப்பக்க தொகை. எனவே கணக்கின் விடை சரிதான். இப்போது நீங்களே இரண்டாவது நிலை கணக்கை போட ஆயத்தமாக உள்ளீர்கள் என நம்புகிறேன். எடுத்துக்காட்டிற்கு சில கணக்குகளை நாம் சேர்க்கலாம். நிலை ஒன்றின் கணக்கினை ஒப்பிடும் பொழுது இங்கு கூடுதலாக செய்ய வேண்டிய ஒரே செயல் மாறாத இவ்வுறுப்பை இரு பக்கத்திலிருந்தும் அடைப்புக்குறிக்குள் 3/4 கூட்டுதல் அல்லது கழிக்க வேண்டும். இவ்வாறு கணக்கை இரண்டாவது நிலையிலிருந்து ஒன்றாவது நிலைக்கு மாற்றுகிறோம். இதே போன்று பல்வேறு கணக்குகளை செய்து பாருங்கள். நாம் மீண்டும் சந்திப்போம்.